ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி மார்கழி மாதத்தோட இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி அஷ்டமி. இன்றைக்கி காலையில் நாலு பத்துக்கெல்லாம் டே சூப்பராக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எழுந்து ரெடி ஆகிட்டு கோலம் போட ஆரம்பித்தாச்சு. நேற்று ரொம்ப ஈரத்துலேயே வந்துட்டு கோலம் போட்டோம் போல். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோல பொடியில் அரிசி மாவு கலப்போம் இல்லையா, இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய அரிசி மாவு ஆயிடுச்சு போல். நல்லா அப்படியே அந்த ஈரத்தில் நல்லா ஒட்டிக்கிடுச்சு. காலையில் கூட்டுறேன், அது வரவே இல்லை. அப்புறம் நல்லா வந்து தேய்ச்சி அப்புறம் தான் வந்து வாசல் பெருக்கினேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோலெல்லாம் வந்து சிலர் கமெண்ட்டில் வந்து சில கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வாட்டர் ஃபவுண்டைன் அதை பற்றி நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதில் வந்து நான் வாட்டர் ஃபவுண்டைன் சொன்ன சொல்லலை, அதுக்கு வந்து வாட்டர் ஃபால் வாட்டர் ஃபால்னு சொல்லியிருந்தேன்னா அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணிவிட்டு, இல்லை சிஸ்டர் இது வந்து வாட்டர் ஃபவுண்டைன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சிஸ்டர் நான் மாற்றிக்கிட்டேன். அது வாயிலே வரவே மாட்டேங்குது சிஸ்டர். ஸோ இப்போ கூட தப்பாக தான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ மாற்றிக்கலாம் நெக்ஸ்ட் டைமு. அப்புறம் சிஸ்டர் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அந்த கிருஷ்ணா வச் அந்த வாட்டர் ஃபவுண்டைனுக்கு பேக் சைடு வந்து கிருஷ்ணா வச்சுருந்தேன்ல, அது ரொம்ப நல்லாயிருக்கு, எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. சிஸ்டர் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது அந்த டைமில் வாங்கினது சிஸ்டர், கிருஷ்ண ஜெயந்திக்காக வாங்கினது. அதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு குட்டி கிருஷ்ணா விக்கிரகம் வச்சுருப்பேன். அதை வச்சு தான் வந்து கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் நாங்கள் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த பெரிய சிலை வந்து வாங்கினேன். இங்கே பெங்களூரில் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பக்கத்துலேயே வந்துட்டு மார்க்கெட்டில் அந்த மண் பாத்திரம்லாம் வச்சு செஞ்சு விற்பாங்க இல்லைங்களா, அவங்கக்கிட்ட எல்லா சாமி சிலைகளுமே இருக்கும். அவங்கக்கிட்ட வாங்கினது. அது வெயிட்டே இருக்காது, லைட் வெயிட்டாக இருக்கும். உள்ளே அந்த கூடு மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு லைட் வெயிட்டாக தான் இருக்கும். நம்ம எங்கே வேணாலும் ஈஸியாக வந்து நகர்த்திக்கலாம். அதே மாதிரி அவங்கக்கிட்ட ஆணை சிலையும் நான் வாங்கியிருக்கேன். ஆனால் அது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குங்க. இந்த நம்ம நவராத்திரி கொலு வைக்கிறேன் இல்லைங்களா, ஸோ அதுக்கு முன்னாடி வைக்கிறதுக்காக அந்த யானை வாங்கினேன். அதுக்கு வரலட்சுமி நம்ம பண்ணும்போது அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினேன். அதுவும் காட்டுறேன், நான் வீடியோவில் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் காமிக்கிறேன். அப்புறம் இந்த துளசி மாடத்துக்கு முன்னாடி போட்ட கோலம் வந்து இன்றைக்கி காலையில் போடலை, நேற்றே நான் போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி காலையில் நம்ம கேட்டுக்கு வெளியே அந்த அந்த இடத்துல கோலமும், அப்புறம் நம்மளோட நிலவாசல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி கோலம் மட்டும் இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சு போட்டேன். ஏன்னா இவ்வளோ இடத்துல நான் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டேன்னா காலையில் வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும், பசங்களுக்கு சமைக்கணும், ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும். ஸோ டைம் பத்தவே பத்தாது. அதனால் வந்து துளசி மாடத்துக்கு மட்டும் நேற்று நைட்டே நான் கோலம் போட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டு அழகாக ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி போட்டு கொஞ்ச நேரம் குடிச்சிட்டு அப்புறம் போய் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி குடித்தேன். இன்றைக்கி என்ன சமைச்சேன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை தாங்க. தோசையும் நிலக்கடலை சட்னி வச்சுருந்தேன். அப்புறம் லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காய் இருந்தது, கத்திரிக்காய் புளிக்குழம்பும் அப்புறம் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பொரிச்சிட்டு அந்த கார்ன் இருந்தது, அதை வேக வச்சு உப்பு மிளகாத்தூள் போட்டு அதை வந்து அந்த டென் தேர்ட்டி அந்த டைமில் வந்து பிரேக் விடுவாங்க இல்லைங்களா, ஸோ அந்த டைம் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அவங்க ஸ்கூலுக்கெல்லாம் கிளம்பி போனோன்னா எடிட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா ரெண்டு சேனல் இருக்குது நம்மக்கிட்ட. கவிஸ் மீடியான்னு ஒரு சேனல், அதை வந்து ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே ஆரம்பித்தது.
அதில் வந்து one lakh ninety six thousand subscriber இருக்காங்க. ஆன்மீக சேனல் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்மீக சேனல். அதை வந்து குக்கிங் சேனலாக தான் ஆரம்பித்தேன். பார்த்திங்க அப்படின்னா நான் வீட்டில் செய்கிற பூஜையெல்லாம் போட்டுக்கிட்டே இருந்தேன் பாருங்கள். அது பூஜை போட போட அதில் தான் நிறையா வந்துட்டு வியூஸ் போக ஆரம்பிச்சது, சப்ஸ்கிரைபர் வந்தாங்களா. ஸோ அது ஆன்மீக சேனலாகவே அடுத்து தொடர்ந்து மாறிடுச்சு, கவிஸ் மீடியான்னு சொல்லிட்டு. இது வந்து ஒன் இயருக்கு ஜஸ்ட் ஒன் இயருக்கு முன்னாடி தான் இந்த Jai Selvi one four three அப்படின்ற இந்த சேனல் வந்து நான் ஆரம்பித்தேன். இதில் வந்து ஸ்டார்டிங்கில் வெறும் கோலமாக தான் போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரி நம்ம வீட்டில் நம்ம வேலை செய்கிறதவே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டேன். ஒரு விஷயம் ஆயிடுச்சுங்க நேற்று. என்னென்னா இந்த ட்ரைபேடு என்னோட பழைய ட்ரைபேடு உடஞ்சி போச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா. இந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம நவராத்திரி வரலட்சுமிக்கெல்லாம் நம்ம ஸ்க்ரீன் பேக் சைடு ஸ்க்ரீன் போடுறதுக்காக வச்சுருப்போம்ல அந்த ஸ்டாண்டு. அதில் அந்த மொபைல் ஹோல்டரை வந்து கட்டி வச்சுருக்கேன், கட்டி தான் பயன்படுத்திகிட்ருக்கேன். இன்னும் புதுசு எப்பயாவது வாங்கிக்கலாம், நல்லா தான் இருக்குது இதுவுமே. கொஞ்ச நாள் இதை ஓட்டலாம், அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா அந்த யானை, அந்த ரெண்டு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த யானையும் அவங்கக்கிட்ட தான் வாங்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேப்பா, இதோட வீடியோவை முடிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் போயிட்டு அடுத்து கவிஸ் மீடியாவுக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணிவிட்டு ஒரு டென் ஓ கிளாக் டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து அதை அப்லோட் பண்ணணும். ஸோ அதுக்கான வேலைகள் இருக்குது. ஆல்ரெடி என்ன வீடியோ அப்படின்றத எல்லாத்தையுமே எழுதி வச்சுருக்கேன். இந்த வீடியோ அதாவது பிக்சர்ஸ் வந்து போட்டு வாய்ஸ் கொடுக்குறது மட்டும்தான். கடகடன்னு அதுவும் முடிஞ்சிடும், ஒரு ஆஃப் அன் ஹவர்ல ஆஃப் அன் ஹவருக்குள்ளே முடிஞ்சிடும். ஸோ அந்த வேலையை போய் பார்க்கணும், இந்த வீடியோவையும் அப்லோட் பண்ணணும். ஸோ வேலை நிறையா இருக்குது. ஓகே, வீடியோவை முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி. சிவாய நம. வாழ்க வளமுடன்.